காஃபி குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? குடித்தா என்ன ஆகும், குடிக்கலைன்னா என்ன ஆகும்? பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் doctor Raghava Yuvashree, Swasi natural care hospital, Chennai. So எல்லாருக்கும் இந்த கேள்வி இருக்கும், காஃபி குடிக்கலாமா, காஃபி குடிக்க வேண்டான்னு சொல்கிறீங்களே, எனக்கு காலையில் எந்திரிச்சோடனே காஃபி குடித்தாதான் நாளே போகும் அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? சரி, குடிக்கலாம். ஆனால் குடிக்கலான்னு சொன்னோடனே ஓகே டாக்டர் நான் இப்போ இன்னையிலேருந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, எவ்வளோ குடிக்கலாம், எப்படி குடிக்கலாம், எப்படி குடிக்கக்கூடாது, அதெல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? So first coffee. காஃபினா நம்ம என்ன பண்ணுவோம், மொதல் எடுத்த உடனே கடையில் போய் காஃபி பவுடரை வாங்கிட்டு வருவோம், போடுவோம், பாலை காய்ச்சுவோம். பாலை காய்ச்சிட்டு இன்ஸ்டன்ட் தூளாக இருந்தால் அதில் போட்டு அப்படியே கலந்து குடிச்சிருவோம். அதே ஃபில்டர் காஃபியாக இருந்தால் என்ன பண்ணுவோம், இந்த ஃபில்டரில் ஊற்றி வைப்போம், திரும்பவும் அதே பாலில் கலப்போம், பாலில் கலந்து குடிச்சிருவோம். கரெக்டுங்களா? ஸோ இதை தான் நீங்கள் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு காஃபியை நீங்கள் மொதல் எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பால் சேர்க்காம தான் குடிக்கணும். சரிங்களா? ஸோ பால் சேர்க்காம குடிக்கும் போதும் ஒரு நாளைக்கு எவ்வளோ காஃபி எடுத்துக்கலாம், எவ்வளோ கெஃபைன் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இருபது மில்லிகிராம் அவ்வளோதான் எடுக்கணும். சரிங்களா? ஸோ இருபது மில்லிகிராமுக்கு மேலே நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு அதுக்கு அதோட சைடு எஃபெக்ட்ஸோ இல்லை அதோட கெட்ட இது என்ன இருக்கோ அது உங்களுக்கு வருது. ஸோ அதனால் நீங்கள் எடுக்கும்போது இவ்வளோ தான் இருக்கா அவ்வளோதான் இருக்கான்னு நம்மளால் அளந்து எடுக்க முடியாது. கரெக்டுங்களா? ஸோ நம்ம எடுக்கிற காஃபி பவுடரே மொதல் நல்லதா கெட்டதான்னு நம்மளுக்கு தெரியாது. அதில் வந்துட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ காஃபி பவுடர் நீங்கள் வாங்க போகிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ரூ காஃபி தூள் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பேக்கெட்டை திருப்பி பாருங்கள். அந்த பேக்கில் அக்ரைலமைடு அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ஸ்டன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அக்ரைல் அமைடு அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ஸ்டன்ஸ் அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடல்டட் காஃபி, அதாவது காஃபி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட். ஸோ நம்ம குடிக்கிற காஃபியை ஏன் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஸோ காஃபி தூள் வந்துட்டு அக்ரைலமைடு அப்படிங்கிற ஒரு பொருள் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது காஃபி கிடையாது, விஷம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஒரு தடவையும் போயிட்டு காஃபி தூள் பேக்கெட் வாங்கும்போது பின்னாடி திருப்பி இன்க்ரீடியன்ஸில் படிங்க, அக்ரைலமைடு அப்படிங்கிற ப்ராடக்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத படிங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது கூட பாலிஃபினால்ஸ் ஏதாவது ஆடட் பாலிஃபினால்ஸ்னு ஏதாவது போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். நார்மலாகவே காஃபியில் பாலிஃபினால்ஸ் இருக்கும், ஆனால் அந்த பேக் பின்னாடி ஆடட் பாலிஃபினால்ஸ்னு ஏதாவது போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். ஸோ இந்த அக்ரைலமைடு அண்ட் ஆடட் பாலிஃபினால்ஸ்னு ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு ஏற்றது கிடையாது. அது வந்து ஈவன் கேன்சரையும் நம்ம உடம்புல இன்டியூஸ் பண்ணும். அதனால் அந்த காஃபி தூளை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ காஃபி தூள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இது ரெண்டும் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, நான் காஃபி குடிக்கிறேன், பால் சேர்த்துக்கலாமா சேர்த்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நல்ல ஒரு பதில் தரேன், கேட்டுக்கோங்க. இப்போது காஃபி அப்படின்றத எடுக்கும்போது அதில் மினிமம் எவ்வளோ கேலரிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி டு ஹண்ட்ரட் கேலரிஸ் இருக்கும். That is milk இல்லாமல், ஓகேங்களா? இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து மில்கோட எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி கேலரிஸ் வரைக்கும் அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அது நான் சொல்கிற எந்த எத்தனை எம்எல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி எம்எல் காஃபியில் உங்களுக்கு நார்மலாக பால் சேர்த்து குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி கேலரிஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஒரு காஃபிலே உங்களுக்கு அத்தனை கேலரி வந்துருச்சுன்னா அப்போ ஈஸியாக உங்களுக்கு ஒபிசிட்டி வந்துடும். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா காஃபியை முத எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்போ எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா நல்ல சிக்கரி பவுடராக வாங்கிட்டு வாங்க. சொன்ன மாதிரி பேக்கை செக் பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு வந்து சுடு தண்ணி ஊற்றி ஃபில்டர் காஃபியாக எடுத்துக்கோங்க. அதில் இப்போது ஒரு டென் எம்எல் ஃபில்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கூட வந்து ஒரு ஃபார்ட்டி எம்எல் வந்துட்டு வாட்டர் சேர்த்துக்கோங்க. அந்த காஃபியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் காஃபி குடிக்கலாமா குடிக்கக்கூடாதான்னு. காஃபி குடிக்கிறீங்களா? இப்படி குடிங்க. இல்லையா காஃபியே குடிக்காதீங்க. இப்போ நான் டாக்டர் நான் காலையில் ஒரு காஃபி குடிக்கிறேன், ஈவினிங் ஒரு காஃபி குடிக்கிறேன். ஸோ எனக்கு உடம்புல என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும்? இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக எடுத்தேன் அப்படின்னா என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும்? இப்போ நான் எடுத்துட்டேன் டாக்டர், இத்தனை நாளாக எடுத்துட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, ஸோ அதை நான் எப்படி சரி பண்ணணும்? இதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுக்கிறதுனால என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி மில்லிகிராம்ஸ் ஆஃப் கெஃபைன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா that is good for your health. எப்படின்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. காஃபியில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே காஃபின்னோடனே நம்ம என்ன சொல்லுவோம்? கெஃபைன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கெஃபைனை தாண்டி காஃபியில் வந்து சில சப்ஸ்டன்சஸ் இருக்குது. For example vitamin B twelve இருக்குது, அதுக்கப்புறம் விட்டமின் இ இருக்குது, அப்புறம் மெக்னீஷியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாலிஃபினால்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராடக்டாக ஒர்க் பண்ணும். இப்போ நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு சொல்லக்கூடிய சில பொருட்கள் இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கண்டுக்காமல் விடுறதுனால தான் நம்மளுக்கு வந்துட்டு லிவர் எஃபெக்ட் ஆகிறது, கிட்னி எஃபெக்ட் ஆகிறது, அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வருது. ஸோ மினிமமாக டுவெண்ட்டி மில்லிகிராம்ஸ் கெஃபைன் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இது எல்லாமே வந்து கம்மியாகும். ஆக்சுவலாக காஃபி வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் டுவெண்ட்டி மில்லிகிராம்ஸ் மட்டும்தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் ஹார்ட்டுக்கும் நல்லது, உங்கள் கிட்னிக்கும் நல்லது, உங்கள் கேல் பிளாடருக்கும் நல்லது, டயபெட்டிஸ் டைப் டூ டயபெட்டிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்துட்டு மெடிக்கல் நியூஸ் டுடே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிக்கல்லையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த ஒரு மாதமாக அவங்க வந்துட்டு இதில் ஒரு ரிசர்ச் பண்ணி அவங்க வந்துட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ரெகுலராக டுவெண்ட்டி மில்லிகிராம்ஸ் ஆஃப் கெஃபைன், அதாவது நான் சொன்ன மாதிரி சிக்கரி பவுடர் கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு டைப் டூ டயபெட்டிஸ் வந்துட்டு சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் வரைக்கும் ரெடியூஸ் ஆனதை பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் எடுக்கலாம். இத்தனை பெனிஃபிட் உங்களுக்கு காஃபியில் இருக்குது. பால் சேர்க்காத நல்ல காஃபியில் இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது நான் பால் சேர்ந்த காஃபி எடுத்துட்டேன் டாக்டர், இப்போ எனக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் போன் ஸ்ட்ரென்த்து கம்மியாகிக்கிட்டே வரும். ஓகேங்களா? ஸோ போன் ஸ்ட்ரென்த் கம்மியாகிட்டே வரப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக சும்மா எங்கேயாவது போய் இடிச்சிட்டிங்க அப்படின்னா கூட உங்கள் போன் உடையிற அளவுக்கு அது வந்து கொண்டு போய் விட்டுரும். ஸோ ஃபஸ்ட்டு திங், உங்கள் போன் வந்து ரொம்ப அந்த கால்சியம் டெஃபிஷியன்சினால் என்ன ஆகுமோ அந்த மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ரொம்ப பிரிட்டில் போனாக உங்களுக்கு வந்து ஆகிடும். ஸோ ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிஇஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். அதாவது நம்ம நார்மலாக ஒரு இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா ஹார்ட் பர்ன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நெஞ்செரிச்சல், அடிக்கடி புளிப்பேப்பம் வர்றது, அடிக்கடி ஏப்பம் விட்டுக்கிட்டே இருக்கிறது, வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்கிறது, எதுவும் சாப்பிட முடியாது, புளிப்பாக வாந்தி வர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இந்த இந்த கண்டிஷனில். ஸோ நீங்கள் எக்ஸஸாக வந்து இந்த கெஃபைன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த ஜிஇஆர்டி வர்றதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து எண்டோமெட்ரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. எண்டோமெட்ரியாசிஸ் அப்படின்னா என்னென்னா, இது யூட்ரஸில் வரக்கூடிய ஒரு கண்டிஷன். அதாவது நம்மளுக்கு வந்துட்டு கருப்பையில் மாதம் மாதம் என்ன நடக்கும், அந்த அழுக்குகள் வந்து அழுக்குகள்னு சொல்லக்கூடிய அந்த எண்டோமெட்ரியம் வந்துட்டு நம்மளுக்கு வெளியில் போகும் இல்லைங்களா? ஸோ அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வெளியில் போகாமல் அங்கங்கே யூட்ரஸோட லேயர்ஸில் அங்கங்கே தங்கி யூட்ரஸை பல்கி ஆக்கிடும். ஸோ இதை வந்துட்டு எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்டிஷனுக்கு உங்களை கொண்டு போய் விடும். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மென்டல் ரிலேட்டட் டிஸார்டர்ஸ். இப்போ நீங்கள் அதிகமாக கெஃபைன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெஃபைனை நீங்கள் காஃபியாக மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னும் இல்லை. நான் சொல்கிறது எல்லாமே கெஃபைன் நீங்கள் டுவெண்ட்டி கிராம்ஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே இது எல்லாமே வரும். ஸோ மென்டல் ஹெல்த் டிஸார்டர்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொதல் ஆங்ஸைட்டி, எதுக்கு பார்த்தாலும் பயம், ஒரு இடத்துக்கு எந்திரிச்சு போகணுமா பயம், நைட்டில் எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போகணுமா பயம், எங்கள் யார்கிட்டயாவது தைரியமாக பேசணுமா பயம், அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸில் கொண்டு போய் விடும். சிலருக்கு நிறைய காஃபி குடித்ததுனால பைத்தியமும் வந்திருக்கு அப்படிங்கிற இதுவுமே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆங்ஸைட்டி அதுக்கப்புறமா வரும். அப்புறம் இன்சோம்னியா. இன்சோம்னியா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா தூக்கமின்மை. ஸோ அதிகமாக கெஃபைன் நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு காஃபி நீங்கள் குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக நைட்டில் தூக்கமே வராது. ஒரு க காஃபியில் இருக்கிற அந்த கெஃபைன் செரிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்துட்டு எயிட் ஹவர்ஸ் ஆகும். அப்படிங்கிறப்போ இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு காஃபி குடிச்சிங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எப்படி தூக்கம் வரும் உங்களுக்கு?
தூக்கம் வராது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு சைடு எஃபெக்ட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் யார் யார் வந்து கன்சியூம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக வந்துட்டு கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து கன்சியூம் பண்ணக்கூடாது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும் பிளாக் காஃபியாக தான் நீங்கள் கன்சியூம் பண்ணணும். அதில் வந்து மில்க் ஆடட் காஃபி இல்லை க்ரீம் ஆடட் காஃபி, இந்த கேப்பச்சினோ அந்த மாதிரி டைப்ஸ் வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. ரெண்டாவது பிபி பேஷண்ட்ஸ், பிளட் உங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது, இப்போ நார்மல் லெவலை விட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்துட்டு நார்மலாகவே நைட்டில் தூங்க மாட்டாங்க. அவங்க இன்னும் கெஃபைன் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூக்கம் அவங்களுக்கு சரியாக வராது. ஸோ ஹார்ட் பம்பிங் ரேட் வந்து அதிகமாகிடும். அதனால் அது வந்து மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் வரைக்குமே கொண்டு போய் விடும். ஸோ அவங்க வந்து எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து ப்ரெக்னென்சி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் வந்துட்டு நீங்கள் கெஃபைன் எடுக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் கெஃபைன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பேபியோட க்ரோத்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். இப்போ நார்மலாக ஒரு பேபி வந்து எயிட் வீக்ஸில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் கெஃபைன் எடுக்கும்போது எயிட் வீக்ஸில் இருக்க வேண்டிய க்ரோத் வந்து சிக்ஸ் வீக்காக தான் இருக்கும். ஸோ சிக்ஸ் வீக்கில் என்ன க்ரோத் இருக்குமோ அதை தான் நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியுமே தவிர்த்து எயிட் வீக்ஸ் க்ரோத்தை வந்து உங்களால் அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க காஃபி எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நான் ஆல்ரெடி டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் தான் இருக்கேன், எனக்கு காஃபி குடித்தா தான் சரியாக போகும், எனக்கு ஏதோ மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எனக்கு ஆஃபீஸில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதனால் எனக்கு போய் ஒரு காஃபி அடிச்சுட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஆளா, கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் காஃபி குடிக்காதீங்க. ஆல்ரெடி உங்கள் மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நார்மலாக ஒரு கார்டனிங் பண்ணுங்கள், வாக்கிங் போடுங்க, நல்லா ஒரு மியூசிக் கேளுங்க. அதை விட்டுட்டு போயிட்டு காஃபி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மூளையில் இருக்கிற நரம்புகள் கெஃபைனை தேடிக்கிட்டே இருக்கும், எப்படா நீ கொடுப்ப எப்படா கொடுப்ப அப்படின்ட்டு. ஒன்ஸ் நீங்கள் கொடுத்த உடனே ரொம்ப ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிரும். அது இன்னும் உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலை ஜாஸ்தி தான் பண்ணும், கம்மி பண்ணாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் காஃபி எடுக்காதீங்க. அதே மாதிரி காஃபி நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் முன்னாடியே சொல்ல மாதிரி அக்ரைலமைடு அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து மைக்கோடாக்சின் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த மைக்கோடாக்சின் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் செல்லுக்குள்ளே ஊரு ஊடுருவி செல் க்ரோத்ஸை வந்து அதிகப்படுத்தி அது வந்து ஒரு கேன்சர் டிஷ்யூ செல்லாகவே கொண்டு போய் விட்டுரும். எங்கே கேன்சர் இருக்குன்னே தெரியாது, என்ன சிம்டம்னே தெரியாது, கடைசியில் என்ன ரீசன்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கெஃபைனாக இருக்கும். ஸோ அதனால் காஃபி எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் டுவெண்ட்டி மில்லிகிராமுக்கு மேலே வந்து காஃபி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு டிஸார்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Caffeine anxiety related disorders, caffeine overdose disorders அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு டிஸார்டர்ஸுமே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் வந்து இது வந்திருக்கா அப்படின்னு தெரியறதுக்கு சில சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ரெகுலராக காஃபி கன்சியூம் பண்ணுற பர்சனாக இருந்தால் உங்களுக்கு இது இருக்கான்னு இப்போவே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு சப்போஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே மருத்துவரை போய் அணுகி அதுக்கான மெடிசன் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னையிலேருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. கேன்சரில் போய் முடிக்காதீங்க. இப்போ இந்த டிஸார்டர்ஸ் வந்து இருந்ததுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு நான் நார்மலாக சொல்கிறேன். அடிக்கடி வந்து கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அந்த கை நடுக்கம் வரப்போலாம் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு காஃபி குடிக்கணும், ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிடுவீங்க. ஸோ எனக்கு காஃபி குடிக்கணும், காஃபி குடித்தாதான் எனக்கு சரியாக போகும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து நின்றுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கா, தெளிவாக இருங்க. உங்களுக்கு மேபி இந்த ஓவர் டோஸ்னாலேயும் ஆயிருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலைவலி அடிக்கடி எடுக்கும். உங்களுக்கு தலைவலிக்குது காஃபி குடிக்க போகணும், தலைவலிக்குது காஃபி குடிக்க போகணும், அந்த இன்டென்ஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டில் சரியாக தூக்கம் வராது, காலில் குடைச்சல் இருக்கும். அதே மாதிரி ஸ்பைனில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். உட்கார கஷ்டமோ இல்லைன்னா வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தால் எனக்கு வந்துட்டு திரும்பவும் காஃபி குடிக்க போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா காஃபினால தான் வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உடனே டாக்டரை அணுகுங்க. ஸோ உங்களுக்கு காஃபி குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படிங்கிறதுக்கு தீர்வு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.